Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ முத்துக்குமரன் இந்த கோப்பை அப்படின்றத அன்பின் அடையாளமா பார்க்கிறார். அதாவது மக்கள் தனக்கு கொடுத்த அங்கீகாரம், அவங்களோட அன்பை தான் ஒரு பொருளா கொடுக்குறாங்க அப்படின்ற அளவுக்கு நம்மளோட அன்பை அந்த அளவுக்கு மதிக்கிறார் குமரன். ஆனால் அன்புனாலே என்னன்னு தெரியாது, அறிவு சுத்தமாக கிடையாது. சௌந்தர்யா சப்போர்ட்டர்ஸ் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஐயய்யா ட்ராஃபி நல்லாவே இல்லை, ரொம்ப லோ பட்ஜெட்டில் செஞ்சுருப்பாங்க போல இருக்கு, டிசைன் கேவலமாக இருக்குது, இதை போய் கொடுத்துருக்கீங்களே, இருந்தாலும் குமரனை நீங்கள் இவ்வளோ அசிங்கப்படுத்திருக்க கூடாது அப்படின்னு சௌந்தர்யா சப்போர்ட்டர்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. சௌந்தர்யாக்கு அன்புனா என்ன, உழைப்புனா என்ன, மரியாதைனா என்ன எதுவுமே தெரியாது. எனக்கு அறிவு கிடையாது, எனக்கு யோசிக்க தெரியாது, எனக்கு எதுவும் புரியாது அப்படின்னு சொல்ற தற்குறி சௌந்தர்யாவோட சப்போர்ட்டர்ஸ் வேற என்ன நம்ம அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியும்? நீங்க அதை வெறும் ஒரு பொருளா பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு கேவலமான ஒரு பொருளா தெரியல. ஆனா எங்களுக்கு அது அப்படி தெரியல. அது ஒரு 105 நாள் ஒரு கடின உழைப்போட அடையாளமா நாங்க பாக்குறோம். அது ஒரு அங்கீகாரம். ஒருத்தன் தன்னோட உயிரை கொடுத்து இந்த கேமுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், உயிர் இருந்தா இருக்கட்டும், எனக்கு கொடுத்த கடமையை நான் பண்ணுவேன், என்னோட உழைப்பை நான் ஃபுல்லா கொடுப்பேன். ஏன்னா என்னை பார்த்து பின்னாடி நிறைய பேர் வர்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியா நான் நிற்பேன், தலைவனா இருந்து அவங்கள வழி நடத்தி கூட்டிட்டு போகணும் அப்படின்னு ஒருத்தன் உழைப்பு போட்டிருக்கான். அதுக்கான அங்கீகாரம் எங்களோட இலக்கு அது. நாங்க இத்தனை நாள் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் கடின உழைப்பை போட்டு வந்ததுக்கான இலக்கா பார்க்கும்போது அது எங்க கண்ணுக்கு ஒரு பொருளா தெரியல. நீங்களாம் சொல்ற மாதிரி அது ஒரு கேவலமான டிசைனா தெரியல. எங்க கண்ணுக்கு அதை பார்க்கும்போது அது ஒரு அன்பின் அடையாளமா தெரியுது. மக்கள் அவருக்காக எத்தனை இடங்களை சப்போர்ட் பண்ணி, அவருக்காக ஓட் பண்ணி, அவருக்காக நாங்க நின்று, அவருக்காக ஆர்கியூ பண்ணி, அவரை அப்படி நாங்க பார்த்துக்கிட்ட எங்க அன்பின் அடையாளமா நாங்க அதை பார்க்கிறோம். அவரும் அதை அப்படிதான் பார்க்கிறார். ஏன்னா பிக் பாஸ் சொல்லியிருப்பாரு, இதுதான் உங்க இலக்கு, அப்ப அந்த இலக்கு கூட நீங்க எப்படி வேணாலும் உரையாடலாம், அது உங்களுக்கு வேணும்னா நீங்க அதை பேசி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கும் போது நம்ம குமரன் பேசியிருப்பாரு. இந்த கோப்பை அப்படின்றது வெறும் சாதாரண கோப்பை கிடையாது, இது ஒரு அன்பின் அடையாளம். மக்கள் என்னை இத்தனை நாள் நான் உள்ள இருந்து நீங்க என்னை கூட்டிட்டு வந்ததுக்கு ஒரு அன்பின் அடையாளமா நான் இதை பாக்குறேன். இந்த அன்பு, இந்த அங்கீகாரம் அப்படின்றது 15 வாரங்களா இல்ல, 15 வருஷமா நான் இதுக்காக உழைப்பு போட்டிருக்கேன். ஏன்னா முத்துக்குமரன் அப்படின்றவன் ஒரு சின்ன பையன், அவனுக்கான அடையாளம் கிடைக்குமா அப்படின்னு நினைச்சேனாரு. குமரன், உங்களுக்கான அடையாளம் இது கிடையாது. நீங்க தமிழுக்கே ஒரு அடையாளமா இருந்திருக்கீங்க. உங்களை யாருக்குமே தெரியாது, குமரனா அடையாளம் காமிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு தமிழுக்கே ஒரு பெருமை ஏற்படுத்தி கொடுத்த தலைவனா நாங்க பாக்குறோம். ஏன்னா இந்த வீட்டுல ரொம்ப அழகா இங்கிலீஷ் பேசிக்கிட்டு அழகா இருக்கணும், அவங்களோட நடை உடை பாவனை அத்தனையிலும் ரொம்ப அழகா திமிரா இருக்கிறவங்கள நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா இங்க வர்றவங்க எல்லாருமே ஆர்டிஸ்ட், பயங்கரமான படம் படிச்சவங்க. அவங்க போடுற க்ரீம்ஸ்லாம் நம்ம பார்த்துருக்க கூட மாட்டோம். அவ்வளோ காஸ்ட்லியான கேர்ள்ஸ் க்ரீம் யூஸ் பண்ணுவாங்க, பசங்க அவ்வளோ காஸ்ட்லியான ஷூஸ்லாம் வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய இடமா பார்த்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி, எங்க பக்கத்து வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு பையனை பார்க்கும்போது எங்களுக்கு பெருமையா இருந்துச்சு. ஸோ உங்களை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு நாங்களும் ஆசைப்பட்டோம். ஸோ உங்களோட அடையாளத்துக்காக இங்க வந்தேன் அப்படின்றீங்க. பட் தமிழுக்கே ஒரு அடையாளம் கொடுத்துருக்கீங்க. தமிழ் பேசுறவனாலையும் ஜெயிக்க முடியும். அழகா வசீகரமா பணபலம் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஒரு சாதாரண பையனும் அவனோட கடின உழைப்பு, அவன் திறமையை நம்பி கடின உழைப்பு போட்டா அவனால ஜெயிக்க முடியும், தமிழாலையும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு காட்டி கொடுத்த நீங்க தமிழுக்கே அடையாளமா நிக்கிறீங்க குமரன். ஸோ இந்த கேமுக்காக அவர் நிறைய எஃபோர்ட் போட்டிருக்காரு. என் மூச்சு கொடுத்து விளையாடி இருக்கேன், என்னோட வேர்வை ரத்தம் சிந்தி நான் விளையாடி இருக்கேன் அப்படின்னாரு. அது எல்லாமே எங்களுக்கு தெரியும். உங்களோட உழைப்பை முதல் நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் என்னைக்குமே நீங்க வேஸ்ட் பண்ணாம உழைச்சது நாங்க கண் கூட நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம். மக்களின் அன்பின் அடையாளமாக தான் இந்த கோப்பையை பார்க்குறேன். இந்த கோப்பையை நான் எடுத்துக்க முடியாது, இந்த கோப்பையை என்ன எடுத்துக்கணும் அப்படின்னாரு. ஸோ உங்களோட அந்த கடின உழைப்புக்கும் நேர்மைக்கும் நம்பிக்கைக்கும் கிடைச்ச பரிசு தான் இந்த அன்பு. வீட்டில் உங்களை தவிர வேற யாருமே இதுக்கு தகுதியான நபராக எங்கள் கண்ணுக்கு தெரியல. ஒவ்வொரு நாளும் நாங்கள் உங்கள் மேலே வச்ச அன்பும் மரியாதையும் ஜாஸ்தியாயிட்டே இருந்திருக்கு. அந்த அளவுக்கு எங்களை பெருமைப்படுற மாதிரி எங்கள் வீட்டு பிள்ளைய நீங்கள் பல இடங்கள்ல நடந்திருக்கீங்க. தவறு செய்யறதுன்றது மனித இயல்பு. ஆனால் அப்படி ஒரு சின்ன தவறு வந்துருச்சுன்னா கூட அதை உடனே மாத்திக்கிட்டு இந்த தவறுலேருந்து நான் இதை கற்றுக்கிட்டேன்னு சொல்லி நீங்கள் கற்றுக்கிட்டது இல்லாமல் உங்கள் கூட இருக்கிற ஒவ்வொருத்தரையும் கற்றுக் கொடுத்து இன்னைக்கு எங்களுக்கும் இந்த மாதிரி தான் வாழ்க்கையில வாழணும். தவறுகள் நடக்க தான் செய்யும், ஆனால் அதுலேருந்து நம்ம ஒரு பாடம் கற்று மீண்டு வரணும், உழைப்பை கொடுக்கணும். நம்ம கிட்ட எல்லார்கிட்டையும் ஏதோ ஒரு விதத்துல திறமை இருக்கு, அந்த திறமையை அங்கீகாரம் கொடுக்கணும். உங்களுக்கு இந்த வீட்டில் எல்லாரையுமே பிடிக்கும், எல்லார்கிட்டையும் நீங்க ஒரு நண்பனா இருந்திருக்கீங்க. இந்த சீசன் ஒரு டாக்ஸிக் ஃப்ரீ சீசன் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு காரணம் நீங்க தான் குமரன். ஏன்னா நீங்க எல்லார்கிட்டையும் அன்பு காமிச்சிங்க. விஷால் உங்களை வந்து எந்த எவ்வளவோ பேசியிருக்கார், ஆனால் உங்களுக்கு விஷாலை பிடிக்காது அப்படின்னு நீங்க காமிச்சிருந்தீங்கன்னா உங்களோட சப்போர்ட்டர்ஸ் ஆன நாங்களும் விஷாலை வெறுத்திருப்போம். இப்பவும் அவன் பொறுக்கி எங்களுக்கு அவன் மேல அன்பு இல்லை. ஆனால் வெறுப்பு இல்லாம இருக்கிறதுக்கு காரணம், அன்பு இல்லாம இருக்கலாம், ஆனா வெறுப்பு இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் நீங்க. நீங்க சௌந்தர்யா கிட்டே ஆகட்டும், விஷால் கிட்டே ஆகட்டும், அருண் கிட்டே ஆகட்டும், யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை பண்றாங்க, யாரெல்லாம் உங்க முதுகுல குத்துறாங்க அப்படின்னு தெரிஞ்சா கூட அவனையும் மன்னிச்சு சரி அவன் டாஸ்க்ல இப்படி பண்ணான் அப்படின்னு அன்பு காட்டுனீங்க இல்லையா, உங்ககிட்ட இருந்த அந்த அன்பு குணம் தான் இந்த சீசனை டாக்ஸிக் ஃப்ரீயா மாத்துனதுக்கு ஒரு பெரிய காரணம்னு நான் நினைக்கிறேன். ஸோ எங்களோட அன்புக்கும் நாங்க கொடுக்குற அங்கீகாரத்துக்குமான உருவம் தான் அந்த ட்ராஃபி அப்படின்னு நீங்க நம்பி, ஸோ என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த ட்ராஃபியை நான் ரொம்ப பாதுகாப்பா பத்திரமா பாத்துக்குவேன் அப்படின்னு நீங்க ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த விளையாட்டிற்கு மட்டும் இல்ல, இந்த சமுதாயத்திற்கு ஒரு தகுதியான நபரா நாங்க உங்களை பார்த்தோம். உங்க மேல நாங்க கொடுத்த அன்பும் அங்கீகாரமும் எங்களுக்கு எப்போதுமே உங்க மேல இருக்கும். நீங்க தொடர்ந்து உங்க வாழ்க்கையில இதே மாதிரி வெற்றி நிறைய கிடைக்கணும். உங்க கூட சேர்ந்து நீங்க பலரையும் உயர்த்தி கொண்டு வருவீங்க. நம்ம ஒருத்தருக்கு வெற்றி கொடுக்குறோம் அப்படின்னா அது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அவங்க ஒரு 4 பேருக்கு ஒரு லைஃப் கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை நம்ம எப்போதுமே யோசிச்சிருக்கோம். அதை நீங்க பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நீங்க உயர்றதோட உங்க கூட சேர்த்து ஒரு 4-5 பேரை சேர்த்து உயர்த்தி விடுவீங்க. அவங்க ஒரு பெரிய கூட்டத்தை உருவாக்காங்க, ஒரு நல்ல சமுதாய மாற்றத்தை நீங்க கொடுப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதனாலதான் இந்த வெற்றி உங்களுக்கு தகுதியானது. மற்றவங்க வேணாலும் சொல்லலாம், இந்த ட்ராஃபி நல்லா இல்ல, அவன் நல்லா இல்ல, அவன் பார்க்க கேவலமா இருக்கான், அவன் ட்ராஃபி கேவலமா இருக்கு அப்படின்றது அந்த முட்டாள் கூட்டத்தோட பேச்சு. அவங்களுக்கு அழகுன்றது முக்கியம். நம்ம சௌந்தர்யா சொல்லுவாங்க இல்லையா, நான் அழுதா அசிங்கமா இருக்கு, மேக்கப் கலைஞ்சிரும், ஐயோ மூக்குல இருந்து தண்ணி வருது, அழுதகாதா சௌந்தர்யா நீ அசிங்கமா இருக்க அப்படின்னு. வெறும் அழகு மட்டும்தான் முக்கியம், அழகும் பணமும் நம்மளை கொண்டு வந்து நிறுத்திடும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் உங்க கூட நிக்க கூட அந்த பொண்ணுக்கு தகுதி கிடையாது. வின்னர் ரன்னர் அப்படின்னு நிக்கிறாங்க இல்லையா, அந்த நிக்கிறது கூட தகுதி இல்லாத நபரோட சப்போர்ட்டர்ஸ் அப்படிதான் பேசுவாங்க. பட் நம்ம அதை கண்டுக்கவே வேண்டாம். நம்ம குமரனோட வெற்றி, நம்மளோட வெற்றியை நம்ம கொண்டாடுற நேரம் இது.
Kumaran, we love you so much. உங்கள் மேலே எங்களுக்கு அவ்வளோ அன்பு, காதல், மரியாதை எல்லாமே இருக்குது. அது எல்லாத்துக்கும் தகுதியான நபர் நீங்கள். நீங்கள் பல தடவை சந்தேகப்பட்டிருக்கீங்க, என்னெல்லாம் ஒருத்தருக்கு பிடிக்குமா, சுருட்ட முடி வச்சுட்டு இவ்வளோ குட்டியாக இருக்க பார்க்கறதுக்கு என்னெல்லாம் பிடிக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களோட உழைப்பு மேலேயும் கடின உழைப்பு, திறமை மேலே எங்களுக்கு அன்பு, காதல் அதிகம். நீங்கள் இந்த சமுதாயத்திற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு தான் இந்த அன்பின் உதாரணமாக இந்த கோப்பையை உங்களுக்கு தரும். So we love you lot, we miss you lot. என்றைக்குமே உங்கள் மேலே எங்களுக்கு அந்த அன்பு இருக்கும். இந்த அன்புக்கும் அங்கீகாரத்துக்கும் தகுதியான ஒரு நபருக்கு இந்த வெற்றி கிடைச்சதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா பெருமையா இருக்கு. அண்ட் பிக் பாஸ் அழகா ஒரு வார்த்தை சொன்னாரு, துவளாமல் தொடர்ந்து உழைத்ததற்கு நன்றி அப்படின்னாரு. எத்தனை நாட்களும் நீங்க உங்களோட உழைப்பை உண்மையா நேர்மையா கொடுத்ததுனால மட்டும்தான் எங்களும் உள்ள இன்வால்வ் ஆகி நாங்களும் இத்தனை பாசத்தோடையும் இவ்வளோ எதிர்பார்ப்போடையும் உங்களை பார்த்ததுக்கு காரணம் உங்களோட உழைப்பு எங்களை அந்த அளவுக்கு உங்க மேல ஒரு ஈர்ப்பை கொண்டு வந்துச்சு. அண்ட் சேது நான் சொன்ன மாதிரி தாயோடு சேர்த்து தமிழ் தாயும் உங்க கூட துணை நிற்பாங்க அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. தமிழ் வெற்றி பெற்றதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள பலரும் வந்துட்டு தமிழ் பேசுறான் அதனால அவன் வந்து பெரிய இவனா அவன் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. தமிழனா இருந்து தமிழ் மட்டும் கிடையாது, உண்மையான உழைப்பு இருந்தது அப்படின்னா அந்த இடத்துலையும் கூட தமிழ் வெற்றி பெறும் அப்படின்னு காமிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ உங்ககிட்ட இருந்து நாங்கள் கற்றுக்கிட்ட ஒரு பெரிய பாடம் கடின உழைப்பு. திறமையை வளர்த்துக்கிட்டு கடின உழைப்போட போராடணும் அப்படின்னா வெற்றி கிடைக்கும்ன்றதுக்கு நீங்கள் ஒரு உதாரணமாக இருக்கீங்க. Thanks a lot Kumaran, எங்கள் கூட இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணதுக்கு. பட் இனிமேல் தான் நமக்கு இனிதான ஒரு தொடக்கம் ஆரம்பிக்க போது, சம்பவங்கள் இனிமே தான் இருக்குது. குமரன் வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சம்பவம் இருக்குது. அதெல்லாம் என்ன எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.